Hello friends, welcome to Nitheesh world. அழகான ஒரு பயணம் மறுபடியும் எங்களுக்கு. நானே நிதிஷ் எங்கள் ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து எங்கள் ஊர் பக்கம்தான் திருச்செந்தூர். அன்றைக்கி என்னுடைய பையனுக்கு பர்த்டே, அதனால் சரி சாமியை பார்த்துட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரணும்னு ரொம்ப நாள் ஆசை. பக்கத்தில் தான் இருக்குது, ஆனாலும் எங்களால் போக முடியல. பையனுக்கு வேலையும் கிடச்சிடுது பெங்களூரில். சரி எல்லாமே சேர்ந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பர்த்டே கொண்டாடுறதுக்காக தான் கேக்கு பண்ணால், அதுதான் சொதப்பிடுச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரூட் கேக் பண்ணுறதுக்கு மறுபடியும் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தா பிரியா. சரி நம்ம ஈவினிங் வந்து பார்த்துக்கலாம், பக்கத்தில் தானே, ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் தான் காரில் போனால். அதனால் நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம் காரில். எப்பயுமே நம்ம பக்கத்தில் இருக்கிற எதனுடைய அருமை நமக்கு தெரிய போகிறது கிடையாது. அதை விட்டு கொஞ்சம் தள்ளி போனதுக்கப்புறம் தான் ஐயோ நிறைய மிஸ் பண்ணிட்டுமே அப்படிங்கிற ஃபீல் பண்ணுவோம் நம்ம எல்லாருமே. அதே மாதிரி தான் எனக்கு பக்கம்தான் கன்னியாகுமரி, நாகர்கோயில், சுசீந்திரம் எல்லாமே பக்கம்தான். ஆனாலும் அடிக்கடி போக முடியல. அந்த குறை எனக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நான் இருக்கிற இடத்துல போதுமான பஸ் வசதி கிடையாதுனால என்னால் டக்குன்னு போயிட்டு வர முடியாது. அதுதான் ஒரு குறை. சரி எது எப்படியோ நாங்கள் ஒருபடியாக கிளம்பிட்டோம். எல்லாருமே பிளான் பண்ணி அவரும் கடையிலேருந்து வற்புறுத்தி தான் அழைச்சிட்டு வந்தோம். பில் போடுற வேலை இருக்குது அது இதுன்னு சொல்லிகிட்டே இருந்தார். சரி இன்றைக்கி ஒரு நாள் எப்படியாவது போயிட்டு வந்துடும்னு சொல்லிட்டு சாயங்காலம் தான் கிளம்பணும். இதுக்கு அஞ்சு மணி ஆயிடுச்சு நாங்கள் கிளம்பும்போது. அதாவது திருச்செந்தூர் அப்படிங்கிறதே வந்து ஒரு சின்ன ஊர் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இருக்கிற கடவுள் வந்து ரொம்ப பவர்ஃபுல். உலகத்தில் இருக்கிற எல்லாருமே அவரை தேடிட்டு வருவாங்க. ஏன்னா வெற்றி வீரன் அவர். அது மாதிரி தான் சரி இனி வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரை தேடி போனோம். கோயில் வந்தாச்சு. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட மணி ஆறு ஆறே காலுக்கெலாம் போயிட்டோம். ரோடு இப்போ வந்து நல்லா போட்டிருக்காங்க, பைபாஸ் ரோடு. கல்யாணம் ஆன புதுசில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போனது திருச்செந்தூர் தான். அவருடைய அருளால் தான் ஒவ்வொரு வெற்றிகளும் எனக்கு கிடச்சிட்ருக்குன்னு ஒரு நம்பிக்கை. அவரை பார்த்துட்டே இருக்கலாம், எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காது. அந்த அளவுக்கு ஒரு அழகு வெற்றி முகம் அவருக்கு. தனியாக தான் நிற்பார், பக்கத்தில் பின்னால் தான் வந்து வள்ளி தெய்வானை இருப்பாங்க. நாங்கள் வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ வந்து நிறையா அந்த இடத்த வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கார் வைக்கிற இடம், அப்புறம் அந்த உள்ளே போகிற இடம், இது எல்லாமே மாற்றி விட்ருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்லாம் வந்து நேராக காரை வந்து அந்த கடற்கரை பக்கமாக நிறுத்திட்டு அழகாக போவோம். இப்போ பார்த்திங்கன்னா அங்கே வந்து பஸ் ஸ்டாண்ட் வச்சுட்டாங்க. அதை வச்சுட்டு காரெல்லாம் தனியாக வேறு இடத்துல நிற்க வச்சுட்டு அவர் கொஞ்சம் தூரம் நடந்து தான் போகணும். நடந்து தான் போகணும். இருந்தாலுமே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பாத்ரூம் வசதியெலாம் இன்னும் நல்லாவே பண்ணலை. இப்படி நிறைய குறைகள் இந்த கவர்மெண்டில் வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணிட்டு வராங்க. ஆனால் ரொம்ப வருஷம் ஆகுது நான் இங்கே வந்து. இப்போ நான் போகும்போது ஓரளவுக்கு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நாழி கிணத்துல குளிச்சுட்டு நல்ல தண்ணியில் குளிப்போம் ஃபஸ்ட்லாம். இப்போ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. சாயங்காலம் அந்தி நேரம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கடற்கரை. ஏன்னா கூட்டம் இல்லை. நான் வந்து திங்கக்கிழமை போனதுனால கூட்டம் கிடையாது. அதே மாதிரி புதன்கிழமை போனாலும் இருக்காதான்.
மற்ற நாட்கள்லாம் போனால் க்யூவில் தான் நிற்கணும். தாங்க முடியாத அளவுக்கு ரஷ் இருக்கும், அவ்வளோ க்யூ. இப்போ வந்து லைனை வேறு பயங்கரமாக போட்டு வச்சுருக்காங்க. நாங்கள் அங்கேருந்து நடந்தே வந்துட்டோம். இந்த மாதிரி வெளியிடங்களுக்கெல்லாம் நித்தியஸ்ரீ வரும்போது அவளுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அந்த சிரித்த முகங்கிறது வெளியில் இருந்தால் உங்களுக்கே தெரியும். நிறைய நேரம் பார்த்துருக்கீங்க. அவள் வந்து என்ன சொன்னான்னா, இப்போ இந்த குதிரை மேலே போகணுமா அவளுக்கு, எங்கள் கன்னியாகுமரியில் போனால் குதிரையில் போகணும் அப்படின்பா. இங்கே இருக்கா அப்படின்னு கேட்டால், நாங்கள் இது வரைக்கும் நான் திருச்செந்தூரில் வந்து குதிரை பார்த்ததே கிடையாது, குதிரை ரைடு கிடையாது. இப்போ இருக்கா என்னன்னு தெரியல. அப்புறம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கோபுரம் தெரியுது பாருங்கள். அவ்வளோ தூரம் போய் ஆகணும் நடந்து. ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது எனக்கு இந்த தடவை போயிட்டு வந்தது. ஏன்னா குடும்பத்தோடு ஒரு கோயிலுக்கு போகிறதுங்கிறது அவ்வளோ சீக்கிரம் அமையிறது கிடையாது எல்லாருக்குமே. ஒவ்வொருத்தங்க வேலையை அட்ஜஸ்ட் பண்ணி இவங்களை கூப்பிட்டு அவங்கள கூப்பிட்டு எல்லாருமே நம்ம போகணும் அப்படிங்கிறது வந்து கொடுத்து வச்சுருக்கணும். அன்றைக்கி வந்து பிரியாவை நாங்கள் ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டுட்டு வந்துட்டோம். ஆஃப் டே தான். ஏன்னா இந்த சான்ஸை விட்டால் பையன் ஊருக்கு போயிடுவான், அப்புறம் ஃபேமிலியோடு போகிற திருப்தி இருக்காது நமக்கு. அதனால் அவளுக்கு அவளையும் நித்யாவை வந்து ஸ்கூலில் ஆஃப் டே சொல்லி கூப்பிட்டு வந்துட்டோம், கோவிலுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு. நாங்கள் இந்த தடவை குளிக்கலை, இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் குளிக்காமல் வர்றது. ஏன்னா ஈவினிங் போனதுனால எங்களால் அதை வந்து அரேஞ்ச் பண்ணிக்க முடியல. அழகாக ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்கள் போனதே மணி ஆறு மணி ஆயிடுச்சு, ஆறு ஆறரை. அதுக்கப்புறம் குளித்து குளிச்சு போகிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் தானே. அதனால் சரி வேணாம்னு சொல்லிட்டு நாங்கள் சாமி தரிசனம் பண்ணிட்டு பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த முருகனோட அருள் தான் நித்யாவுக்கு நிறையவே வேணும். ஏன்னா அவரு அவருடைய கருணை இருந்தால் மட்டும்தான் அவள் நல்லா பேச முடியும், நல்லா அவருடைய எதிர்காலம் நல்லா அமையும். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மேலே நம்பிக்கை, எனக்கு அவர் மேலே நம்பிக்கை. என்னால் அடிக்கடி போக முடியல, ஆனால் போகிறப்ப நான் மனசார வேண்டிக்கிறது அவர்கிட்ட அதுதான். எனக்கு சொத்து சுகம் காசு பணம் எனக்கு எதுவுமே வேண்டாம், அவருடைய எதிர்காலம் வாழ்க்கை நல்லா இருக்கணும், எனக்கு அப்புறம் அவள் யாருடைய தயவுலையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நான் மனசார அவர்கிட்ட வேண்டிக்கிறது. அவளை நல்லாக்குற வரைக்குமாவது எனக்கு நல்ல தெம்பை கொடு கடவுளே நான் வேண்டிக்கிறது. எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் ஆரோக்கியத்தை கொடு எனக்கு அப்படின்னு அவர்கிட்ட திரும்ப திரும்ப கேட்குறது அதுதான். மடி பிச்சை கேட்குற மாதிரி நான் அவர்கிட்ட கேட்குறது அதுதான். இப்போ இருக்கிற பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் வளர்ந்துக்கிட்டு வர்றாங்க, இருந்துக்கிட்டு வர்றாங்க. நான் என் குழந்தைய எந்த நம்பிக்கையில் இந்த உலகத்தில் விட்டுட்டு போயிடுவணும்னு ஒரு பயம் இருக்குது இப்போல்லாம் அடிக்கடி. அவள் வளர வளர அவளை பார்க்க பார்க்க எனக்குள்ளே ஒரு பதட்டமும் பயமாக இருக்குது. கடவுள் தான். ஏன்னா நம்ம வந்து குறைகளை வந்து யார்ட்டுமே சொல்லி ஷேர் பண்ணிக்க முடியாது. அது அவங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய விஷயமா இருக்காது. ஏன்னா கண்மூடி மௌனமாக நம்ம குறைகளை கேட்குற ஒரே இடம் வந்து யாருக்கு எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, சர்ச்சோ மசூதி எது எது வேணாலும் இருக்கலாம். ஒவ்வொருத்தங்க நம்பிக்கையை பொறுத்து தான். அவங்கவுங்க கடவுளை வந்து மனசார வேண்டிக்கிட்டால் அவங்கள்ட்ட எல்லா குறைகளையும் சொல்லலாம். அம்மா கிட்ட சில விஷயங்களை சொல்ல முடியாது, ஆனால் கடவுள்கிட்ட வந்து எல்லா விஷயங்களும் ஷேர் பண்ணிட்டு காப்பாற்றப்பான்னு அவர் காலில் விழுந்துட்டு அவர் நிச்சயம் நம்மளை காப்பாற்றுவார்.
கடற்கரைக்கு போயிட்டா குழந்தைங்க அவ்வளோதான், அவ்வளோ ஜாலியாக அழகாக விளையாடிட்டு இருந்தாளுங்க. ஆனால் நடக்க முடியல, என்னாலுமே நடக்க முடியல. கால் வந்து நல்லா உள்ளே பதியுது. அதே மாதிரி வந்து இப்போ சொல்லியிருந்தாங்க அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் கடற்கரை உள்ளே போயிருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அப்படி எந்த ஒரு மாற்றமும் தெரியல எனக்கு. ஃபஸ்ட் டைம் தான் என் பையன் ஃபோட்டோவுக்கு வந்துட்டான். அவனுக்கு இஷ்டமே கிடையாது. அவனுக்கு கொஞ்சம் வெக்கப்படுவான், ஏம்மா அதெல்லாம். அவன் எனக்கு தான் அவன் தான் சேனல் ஆரம்பிச்சு கொடுத்தான். ரொம்ப நித்தியஸ்ரீயை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பேன். அப்போ உனக்கு தெரிஞ்சது செய்யுமா அப்படின்னு சொல்லி சேனல் ஆரம்பித்து கொடுத்தது அவன் தான். நான் இன்னும் நான் சோர்ந்து போகிறப்பெல்லாம் எனக்கு தன்னம்பிக்கை தைரியமும் கொடுத்து என்னை வந்து மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பான். அது ஒரு மகாசக்தி. அங்கே போய் அவன் பிறந்ததுனால தான் அவனுக்கு பேர் கார்த்திகேயன் பேர் வச்சோம் நாங்கள். அதுக்குள்ள பவரோடு தான் அவனும் இருப்பான். அந்த கம்பீரம், அந்த திறமை எல்லாமே. காலேஜில் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணி வந்திருக்கான். அது கேம்பஸ்லேயும் எல்என்டி கம்பெனியில் வேலை கிடச்சிருக்கு. எல்லாமே முருகனோட அருள் தான் நிச்சயம். நம்ம அதாவது நமக்கு யாருமே துணை இல்லை அப்படிங்கும்போது நிச்சயம் கடவுளோட அருள் நமக்கு கிடைக்கும். திக்கற்றவங்களுக்கு தெய்வமே துணைன்னு சொல்லுவாங்க. அது எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, நம்பி வரவங்களும் யாருமே கைவிட மாட்டாங்க. நான் இந்த குழந்தைங்களை வச்சுக்கிட்டு நான் படுற கஷ்டம் கடவுளுக்கு நிச்சயம் தெரியும். அங்கே கீழே வந்து இந்த பிள்ளையாருக்கு ஏதோ சிலை செஞ்சு கிடந்த மாதிரி கிடந்தது. அதுதான் நீ பிரியா காமிச்சுட்டே இருந்தா என்கிட்ட. அந்த தேங்காய் நார் வச்சு ஏதோ பண்ணியிருந்துருக்காங்க. அப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு கோவிலுக்கு வந்துட்டோம். இப்போ இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. இதை வந்து ஷார்ட்டில் போகலாம். ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் சுற்றுற அளவுக்கு கொண்டு வந்து அந்த லைன் கட்டி விட்டுருக்காங்க. வயசானவங்களாம் நிச்சயம் முடியாது. அது வந்து மலை மேலே ஏறுற மாதிரி இருக்குது. ஸ்லோப்பாக இருக்கிறதுனால ஏறி போகவே ரொம்ப கஷ்டம். அதனால் என்ன பண்ணுறது, முருகனோட மனசில் நினச்சிக்கிட்டு நடந்த களைப்பு தெரியல. உண்மையிலே அதுதான் அவனுடைய அருள். நடந்த களைப்பே தெரியாமல் கிளம்பிட்டோம். சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். அப்புறம் நித்திய ஸ்ட்ரீட்டை பார்த்தீங்கன்னா வரும்போது அங்கே மயில், கடவுள் இருக்காரா இல்லையான்னு நிறைய பேர் இன்னும் சந்தேகத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் பாருங்கள், முருகன் எடுக்கிற இடத்துலலாம் வந்து மயில் இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்தது மயில் அங்கே.
நித்யா, சாமி கும்பிட்டியா?
அதுவே ஒரு சந்தோஷம். இந்த மாதிரி தான் கம்பி கட்டி விட்ருக்காங்க.
நல்லா வேண்டிக்கிட்டியா?
நூறுரூவா நாங்கள் டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டோம்.
நல்லா பேசணும் படிக்கணும்லாம் வேண்டிக்கிட்டியா?
அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு ரொம்ப நேரம் நிற்க வச்சு பார்த்தோம்.
நீ வேண்டிக்கிட்டியாடி?
ஒரு அஞ்சு நிமிஷம் போல் முருகனை பார்த்தோம்.
ம் ஆ, நல்லா வேண்டிக்கிட்டியா?
அப்புறம் அவள்கிட்ட கேட்டேன், சாமிகிட்ட என்னம்மா வேண்டிக்கிட்டேன்னு.
நமஸ்காரம்லாம் பண்ணியா?
நம்ம எல்லாம் ரெண்டு பேரும் நல்லபடியாக வேண்டிகிட்டு இருக்காளுங்க.
சரி, ஓகே.
அதுக்கப்புறம் வெளியில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
என்னம்மா?
இங்கெல்லாம் உள்ளே வீடியோ எடுக்கக்கூடாது, ஃபோனை பிடுங்கி உண்டியலில் போட்டுருவாங்கன்னு சொன்னாங்க. அதனால் டக்குன்னு உள்ளே வச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
மணி ஆறு ஏழரை ஆயிடுச்சு. நாங்கள் வரும்போது ஆறே கால் ஆச்சு. அங்கே நின்று ஆனால் பார்த்துட்டோம், அரை மணி நேரத்தில் பார்த்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா வர்ற வழியிலையும் மயில், ஆண் மயில் பெண் மயில், நிறைய மயில் அழகழகாக இருந்துச்சு. அப்படியே தோகை ஒரு பக்கம் விரிச்சிட்டு இருந்தது, ஒரு பக்கம் உட்காந்து நேரம் தூங்குற நேரம் போல் அழகாக இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்தோம். நல்ல தரிசனம் கிடைச்சிது எங்களுக்கு. இனி வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களும் கடவுள் வந்து கொடுக்கணும். நித்யஸ்ரீயோட வாழ்க்கையில் இன்னும் நிறைய நிறைய மாற்றங்கள் கொடுக்கணும். அவருடைய அருள் நிச்சயம் அவளுக்கு வேணும். வாய்ப்புங்கிறது நமக்கெல்லாம் கொஞ்ச நாள் சில நேரங்கள் தான் கிடைக்கும். அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கணும், அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும். ஒரு தடவை வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டோம்னா திரும்ப அந்த வாய்ப்புக்காக நம்ம காத்திருக்கணும். அப்படி வர்ற வழியில் தான் அந்த கையில் வைக்கிற அந்த ஜவு மிட்டாய் கடை இருந்தது. அங்கே தான் எடுத்து ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது பார்த்தது. இப்போ நித்யஸ்ரீ அதை பார்த்துட்டு அவளுக்கு ஒரே ஆச்சரியம். அதை வந்து அவர் கையில் கட்டி அதை ரசித்தா கொஞ்ச நேரம். வளர்ந்த குழந்தைய வச்சுக்கிட்டு வாழறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். அது அந்தந்த குழந்தைய வச்சுருக்கிற பேரண்ட்ஸ்க்கு தெரியும் வலி வேதனை என்னன்னு சொல்லிட்டு. எல்லாத்தையும் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு நாங்கள் ரிட்டர்ன் வந்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். நல்லா இருட்டிடுச்சு. ராத்திரி நேரம் கடற்கரை எப்படி இருக்கு பாருங்கள். மக்கள் வந்து அங்கங்கே தங்கியிருக்காங்க. வெளியூர்லேருந்து வந்து தங்கி
வெளியூர்லேருந்து வந்து இங்கே தங்கி இருந்து சாமி கும்பிட்டு போவாங்க போல். ஒரு வழியாக நாங்கள் கிளம்பிட்டோம். முருகனோட அருள் முழுசாக எங்களுக்கு கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.